ஆரோக்கிய வாழ்விற்கு.
யோகாவின் பயன்கள் குறித்து யோகா பயிற்சியாளர் Vijayalakshmi R அவர்கள் வழங்கும் ஆலோசனைகள் கேட்கலாம்.
ஆஸ்மா என்பது நாள்பட்ட நுரையீரல் நோயாகும். இது சுவாச பாதைகளில் வீக்கம் மற்றும் அழற்சியை ஏற்படுத்துகிறது. இதனால் மூச்சு விடுவதில் சிரமம் மற்றும் மூச்சு திணறல் போன்ற அறிகுறிகள் ஏற்படுகின்றன. சுவாச செயல்பாட்டில் உதரவிதானம் டயஃப்ரம் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான தசை. இந்த டயஃப்ரம் சுருங்கி விரியும் போது நுரையீரலுக்குள் காற்றை இழுத்து வெளியேற்றுகிறது. மூச்சை உள்ளிழுக்கும் போது டயஃப்ரம் ஆனது சுருங்கி கீழ் நோக்கி நகரும். அப்போ மார்பு குழிக்குள் இடம் அதிகரித்து நுரையீரல் விரிவடைந்து ஆக்சிஜன் காற்று நிறைய உள்ள போகும். மூச்சு வெளியேற்றும் போது இந்த டயஃப்ரம் ஆனது தளர்ந்து மார்பு குழியில் இடத்தை குறைத்து நுரையீரலிலிருந்து காற்றை வெளியேற்றுகிறது. ஸோ டயஃப்ரம் பிரீத்திங்க்கு, மூச்சு விடுவதற்கு ரொம்ப இன்றியமையாத ஒரு உறுப்பு. இது வீக் ஆச்சு அப்படின்னா ஷார்ட்னஸ் ஆஃப் பிரெத், மூச்சு வாங்குதல், அதாவது ஒரு அதிகப்படியான வேலைகள் செய்யும்போதோ, மாடிப்படி ஏறும்போதோ அல்லது கடினமான உடற்பயிற்சிகள் செய்யும்போதோ மூச்சு வாங்கும். இதனால் பெருமூச்சு வாங்குதல் கூட ஏற்படும். ஒரு டென்ஷன் ஆனால் வந்து ஒரு சில பேருக்கு பெருமூச்சு வாங்கும். அதாவது இந்த டயஃப்ரமில் தான் வந்து இந்த உணர்ச்சிகள் வந்து ஸ்டோர் ஆகுது. டென்ஷன் ஆனாலோ இல்லை கவலைப்பட்டாலோ கூட சில பேருக்கு மூச்சு வாங்கும். டயஃப்ரம் உறுதியாக இல்லைன்னா இந்த பெருமூச்சு வாங்குதல் என்பது நாளாவட்டத்தில் சிவியர் ஆஸ்மட்டிக் அட்டாக்கில் கொண்டு போய் முடியும். ஆஸ்மா ஏற்பட வேறு சில காரணங்கள் என்னன்னா, சில உணவுப் பொருட்களின் ஒவ்வாமை, அலர்ஜி டு சில ஃபுட், வளர்ப்பு பிராணிகளுடைய ரோமம், டஸ்ட், தூசு, இண்டஸ்ட்ரீஸ்லேருந்து வரக்கூடிய புகைகள், ஸ்ட்ரெஸ் கூட பல சமயத்தில் காரணமாக இருக்கலாம் ஆஸ்மா அட்டாக்குக்கு. சில வைரல் ரெஸ்பிரேட்டரி இன்ஃபெக்ஷன்ஸும் காரணமாக இருக்கலாம். ஸ்மோக்கிங் முக்கியமான காரணம். அது போக ஹெரிடிட்டியாக கூட ஆஸ்மா அட்டாக் வரலாம். டஸ்ட் வந்து துகள்கள் போய் சுவாச குழாயில் பதிஞ்சு சுவாச குழாய்களை வீங்க வைக்கும். சுவாச பாதை இதனால் குறுகி மூச்சு சரியாக விட முடியாமல் மூச்சு திணறல் வருது. ரத்தத்துல ஈஸ்னாஃபில்ஸ் அளவு அதிகமாக இருக்கும். இதுவும் ஆஸ்மட்டிக் அட்டாக் வரத்துக்கு ஒரு முக்கிய காரணம். ஆஸ்மா அட்டாக் வந்த உடனே முதல்ல முதலுதவி சிகிச்சையாக மாத்திரைகள், இன்ஹேலர்ஸ், சிலருக்கு நெபுலைசர்ஸ் கூட தேவைப்படும். இதையெல்லாம் கொடுத்து மருத்துவர்கள் வந்து இந்த நிலையை சரி செஞ்சிருவாங்க. ஒரு எமர்ஜென்சியில் இதை முதல்ல சரி பண்ணிக்கணும். சரி பண்ணிட்டு சில மருந்துகள், ஃபாலோ அப் மருந்துகள் கொடுப்பாங்க, அதையும் எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் திரும்ப திரும்ப இந்த மூச்சு விடுவது சிரமம், நெபுலைசர் இதெல்லாமே பண்ணிக்காமல் இருக்கணும் அப்படின்னா யோக பயிற்சியால் மட்டுமே முடியும். தொடர்ந்து நமக்கு வந்து நுரையீரல் ஆரோக்கியம் மேம்படணும்னா யோக பயிற்சி ஒன்று மட்டுமே உதவக்கூடியது. ஆஸ்மாக்கு உதவக்கூடிய சில ஆசனங்கள் என்ன அப்படின்னா, விருக்ஷாசனம், நின்ற நிலையில் செய்யக்கூடிய மூச்சை நன்கு உள்ளிழுத்து விடக்கூடிய விருக்ஷாசனம். ஏன்னா கை ரெண்டையும் மேலே தூக்கி கையெடுத்து கும்பிடுவது போன்ற ஒரு போஸ்ல செய்யும்போது என்ன ஆகும்னா, நுரையீரலுடைய மேல் பகுதி நன்கு விரிவடைந்து ஆக்சிஜன் நன்கு உள்ளிழுக்கப்பட்டு சுவாசிப்பது எளிதாகுகிறது. நின்ற நிலையில் செய்யக்கூடிய சூரிய நமஸ்காரம் பயிற்சியும் ஆஸ்மாக்கு நல்ல ரிலீஃபை கொடுக்கும். உஸ்ட்ராசனம் என்று சொல்லக்கூடிய கேமல் போஸ், அதாவது மண்டியிட்டு உடம்பை பின்னோக்கி வளைந்து மேலே பார்ப்பது தான் இந்த கேமல் போஸ். இதனால் என்ன ஆகும்னா நுரையீரல் நன்கு பின்னோக்கி வளைக்கப்பட்டு மூச்சுக்குழல் நன்கு விரிவடைந்து நிறைய ஆக்சிஜன் உள்ளே போய் சுவாசிப்பதை எளிதாக்குகின்றது. அடுத்தது சேதுபந்தாசனம், கேட் அண்ட் கவ் போஸ், மத்சேந்தாசனம், புஜங்காசனம், தனுராசனம் போன்ற கழுத்தை பின்னோக்கி வளைக்கக்கூடிய ஆசனங்கள் பெரிதும் உதவி செய்யும். ஏன்னா பின்னோக்கி வளைக்கும் போது நல்ல மூச்சு உள்ளிழுக்கப்பட்டு ஆக்சிஜன் நிறைய நம்மளுடைய நுரையீரலுக்குள் போய் அந்த சுவாச குழாயினுடைய அழற்சியை சரி செய்கின்றது. இதனால் மூச்சு விடும் திறன் நன்கு அதிகரிக்கும். இதனால் மூச்சு விடுவது லேசாகிறது. முன்னோக்கி வளையும் ஆசனங்களை விட பின்னோக்கி வளையக்கூடிய ஆசனங்கள் மூச்சு விடுவதில் ஆஸ்மட்டிக் அட்டாக்கில் நன்கு உதவி செய்யும்.
இதுவரை யோகாவின் பயன்கள் குறித்து யோகா பயிற்சியாளர் விஜயலட்சுமி ஆர் அவர்கள் வழங்கிய ஆலோசனைகள் கேட்டீர்கள்.